தமிழ்ஞானம் உறவுகளுக்கு வணக்கம். ஆத்திச்சூடி கதைகள். என் எழுத்து இகழேல், கணித அறிவியல் இலக்கியம் தூற்றாதே. Never despise or avoid learning on mathematical science and literature. விவாதம். கேள்வி: படிப்பை அவமதிக்க வேண்டாம்னு சொல்ல வருதா பள்ளி படிப்பு? இதுக்கும் ஓதுவது ஒளியேலுக்கும் என்ன வித்தியாசம்? பதில்: இந்த பாடலில் தூற்றாதே என்பதை அலட்சியம் செய்யாதே என்று எடுத்துக்கொள்ளலாம். அதாவது கணிதம் மற்றும் இலக்கியம் ஆகிய இரு துறைகளையும் அலட்சியம் செய்யாமல் கற்க வேண்டும் என்று புரிந்து கொள்ளலாம். மொழி எழுத்தாலும் எண்ணாலும் மட்டும்தான் எழுதப்படுகிறது. எண் என்பது குறியீட்டு மொழி, எழுத்து என்பது கருத்து மொழி. இவற்றை ஏற்காமல் இகழ்ந்தால் வாழ்வின் எவ்வித ஒழுங்கையும் புரிந்து கொள்ள இயலாது என்பதால் இந்த அறிவுரை. அதனால்தான் வள்ளுவரும் இவ்விரண்டும் கண்ணென்ப என்கிறார். இதே கருத்துடன் திருக்குறள் எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. ஆக எண் கற்பது அறிவை வளர்க்கும் என்றும் எழுத்து கற்பது பண்பாட்டை வளர்க்கும் என்றும் நினைத்து கொண்டால் சிறந்தது. இவை இரண்டும் தூற்றாதே என்று ஔவையும், இவை இரண்டும் ஒரு உயிருக்கு இரண்டு கண்கள் போன்றது என்று திருவள்ளுவரும் அறிவுறுத்துகிறார்கள். உதாரணமாக இன்றைய நிலையில் அதிகமானோர் மருத்துவம், பொறியியல், ஆராய்ச்சி போன்ற துறைகளில்தான் நல்ல எதிர்கால வாய்ப்பு உள்ளது என்றும் இலக்கியம் போன்ற துறைகளில் அதிகம் நல்ல வாய்ப்பு இல்லை என்றும் எண்ணுகின்றனர். ஆகையால் இத்துறைகள் சார்ந்து கற்றுக்கொள்வதில்லை. இதுபோன்று அலட்சியப்படுத்தி ஒதுக்கக்கூடாது என்று எந்த காலத்துக்கும் பொருந்தும்படியாக அறிவுறுத்தப்படுகிறது. ஓதுவது ஒளியேல் என்ற பாடல் மூலம் தொடர்ந்து கற்க வேண்டும் என்றும் கற்கும் பழக்கத்தை கைவிடக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. உதவி பேராசிரியர் திரு ஜார்ஜ் ஹர்ட் தனது உரையின் நிறைவில் இந்த கருத்தை உதாரணமாக கூறுகிறார். எண் என்பது கணித நூல், எழுத்து என்பது இலக்கண நூல். இந்த இரண்டையும் மறவாமல் இகழாமல் கற்க வேண்டும். இவற்றை பயனற்றவை என்று எண்ணி அலட்சியப்படுத்தக்கூடாது. இவைகளை கற்று அறிந்தவர்களுக்கே ஞான நூல்கள் தெளிவாக புரிபடும். ஒருவருக்கு கணிதமும் இலக்கணமும் இரு கண்கள் போல மிக முக்கியமானவை. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என்பது இதனால்தான். அவந்தி தேசத்தில் ராஜவேல் என்ற அரசனுக்கு மிகவும் அழகான ஆனால் சிறிதும் எழுத்தறிவு இல்லாத மகன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு எப்பாடு பட்டாகினும் படிப்பறிவை புகட்டிவிடலாம் என்று அரசன் எவ்வளவோ முயற்சிகள் எடுத்தும் ஒன்றும் பலனளிக்கவில்லை. இதனால் கோபமடைந்த மன்னன் இவன் இந்த நாட்டை ஆளுவதற்கு ஏற்றவன் இல்லை என்று தன் நாட்டை விட்டு அனுப்பிவிட்டான். அரசகுமாரனும் தனது சொந்த நாட்டை விட்டு தென்னாட்டிற்கு சென்று அங்கு வசித்து வந்தான். ஒரு நாள் சோழராஜன் தலைநகரமான காவிரி பூம்பட்டினத்துக்குள் நுழைந்து அங்கு ராஜவீதியில் போய்க் கொண்டிருந்தான். அப்பொழுது அரண்மனையின் மேல் மாடத்தில் நின்று கொண்டிருந்த சோழ மன்னனின் மகள் அரசகுமாரனின் அழகில் மயங்கி அவனை சந்திக்க எண்ணி அன்று மாலை நகர்ப்புறத்தில் உள்ள ஒரு வசந்த மண்டபத்திற்கு வர வேண்டும் என்ற தன் எண்ணத்தை ஒரு ஓலையில் எழுதி அதை அவனிடம் எறிந்தாள். எழுத்தறிவில்லாத அரசகுமாரனோ அந்த ஓலையில் என்ன எழுதி இருக்கிறது என்று அறியாதவனாய் அதை தெரிந்து கொள்ள விரும்பி யாரிடம் கேட்பது என்று யோசித்து ஊருக்கு வெளியில் உள்ள ஒரு மண்டபத்தில் இருந்த ஒருவனிடம் அதை காட்டினான். அவனோ மிகவும் கெட்டவன். ஓலையில் எழுதியிருந்ததை படித்ததும் எப்படியாகிலும் அரசகுமாரனை ஏமாற்றிவிட்டு அரசகுமாரியை தான் அடைய விரும்பி அவனிடம், இனி நீ இங்கிருந்தால் உன் தலை போய்விடும் என்று எழுதியிருக்கிறது என்றான். அதை உண்மை என்று நம்பி பயந்து போய் முட்டாள் அரசகுமாரன் சிறிதும் யோசியாமல் அந்த ஊரை விட்டே போய்விட்டான். அன்று இரவு ராஜகுமாரி இவன் வரவை எதிர்பார்த்து வசந்த மண்டபத்திற்கு வர அங்கு தான் விரும்பிய அரசகுமாரன் அல்லாத வேறொருவன் தன்னை ஏமாற்றி விட்டான் என்று உணர்ந்ததும் வெட்கத்தினாலும் துக்கத்தினாலும் மிகவும் வருந்தி அப்பொழுதே தன் உயிரை போக்கிக் கொண்டாள். பிறகு அங்கு நடந்த இந்த விவரங்கள் யாவற்றையும் அறிந்த அரசகுமாரன் தான் செய்த தவறினாலும் தனக்காகவும் தானே ராஜகுமாரி உயிரை விட்டுவிட்டாள், இனி நாம் உயிரோடு இருப்பதற்கு தகுதி இல்லை என்று நினைத்து வருந்தி அவனும் தன் உயிரை போக்கிக் கொண்டான். கல்வி அறிவு இல்லாத காரணத்தால் இப்படியாக அவன் தன் வாழ்க்கையில் பல இன்னல்களை எதிர்கொள்ள வேண்டியதாகி விட்டது. என் எழுத்து இகழேல் என்பதில் என் எழுத்து என்பதற்கு எட்டெழுத்து என்றும் யாவராலும் எண்ணுதற்குரிய எழுத்து என்றும் பொருள் கூறி கடவுளின் திருநாமமாகிய அஷ்டாட்சரத்தை இகழாதே என்றும் சொல்வார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.